திண்டுக்கல் மாவட்ட விளையாட்டு அரங்கில் 79வது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் மாவட்ட அரசு விளையாட்டு மைதானத்தில் இந்திய சுதந்திரம் பெற்று 79வது சுதந்திர தின விழா மாவட்ட ஆட்சியர் சரவணன் மற்றும் காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் பிரதீப் அவர்கள் தலைமையில் கொண்டாடப்பட்டது. இதில் பல்வேறு அரசு துறை அலுவலர்கள், பள்ளி குழந்தைகள், விளையாட்டு வீரர்கள் மற்றும் சாதனையாளர்கள் என பல்வேறு தரப்பினரும் சுதந்திர தின விழா கொண்டாட்டத்தில் பங்கேற்றனர். மேலும் மாவட்ட ஆட்சியர் சாதனை புரிந்த காவல்துறை அதிகாரிகள், அரசு அலுவலர்கள், பள்ளி மாணவ மாணவியர்கள், கல்வி நிறுவனங்கள், தொண்டு நிறுவனங்கள், தொழில் நிறுவனங்களை சார்ந்தவர்கள் என பலதரப்பட்ட சாதனையாளர்களுக்கு விருதுகள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி மாவட்ட ஆட்சியர் சோ. சரவணன் அவர்கள் கௌரவித்தார். இந்த விழாவில் மாவட்ட ஆட்சியர் அவர்களுடன் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மற்றும் அரசு உயர் அலுவலர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
வெட்டு கனிகள் செய்து தங்கம் முதலாம் வேறு பல பொருளும் புதைந்தெடுப்போம். எட்டு திசைகளிலும் சென்று விதைத்தே எண்ணும் பொருள் அனைத்தும் கொண்டு வருவோம்.
என் இனிய தேசமே, என் நாடே, தாய் நாடே, உன் பாதம் பணிகிறோம். என் உயிரே, தாய் மண்ணே, உன் பெருமை நான் பாடவே போதாதின். மலைகள் தொழும் பூமி, மலைகள் மட்டும் இல்லையடா, மனித நேயத்தை கொண்டாடுது. கணிதம்.
மக்காத பொருட்களை நீ பயன்படுத்தாதே மனிதா, மக்கி போகும் மனித வாழ்வு நெகிழியினாலே. எச்சரிக்கையாய் வரும் நல்ல செய்தியை புரிஞ்சுக்கிட்டு நாம தாங்க வாழ பழகணும். புரிஞ்சுக்கிட்டு நாம தாங்க வாழ பழகணும். பெஸ்டா வாழணும்னா நெகிழிய ஒழிக்கணுமே.
உயரங்களை நோக்கி பறக்கிறது மூவர்ண பலூன்கள். கொடியினை உச்சி மோந்து தழுவிச் செல்ல
பார்த்து வினவுகிற வகையிலே நம்முடைய பாவேந்தர் அவர்கள் சொல்கிறார்.
மொபைல் கொஞ்சம் மேலே
தித்திக்கும் பழம் தின்ன கொடுப்பார், மதுர பருப்பு வழங்குவார், உனக்கு பொன்னே மணியே என்று உன்னை புகழ்வார்கள். ஆயினும் பச்சை கிளியே, அதோ பார், உன்னுடன் பிறந்த சின்ன அக்கா வானவீதியில் வந்து திரிந்து தென்னங்கீற்று பொன்னூசலாடி சோலை பயின்று காலையில் மீ
குறுக்க என்ன ஓடுறீங்க?
அப்படியே வழிய விடுங்க.
வழங்கப்படுகின்றன. தொடர்ந்து தோட்டக்கலைத்துறை சார்பாக திரு ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு பசுமை குடில் ரூபாய் 12,50,000 ரூபாய் மதிப்பில் வழங்கப்படுகிறது. அவரைத் தொடர்ந்து வழங்கப்படுகிறது. இதனுடைய மதிப்பு ரூபாய் 1,01,800.
அவ்வளோதானே. அண்ணே, முன்னாடி போகானே.
தொடர்ந்து மாவட்ட தொழில் மையம் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுகின்றன. திரு ஆ. ராதை மாணாளன் கூறுகிறார். புதிய தொழில் முனைவோர் மற்றும் தொழில் நிறுவன மேம்பாட்டு திட்டம் என்று கா. கவிதா அவர்களுக்கு நறுமண பயிர்கள் உற்பத்தி தொகுப்புக்காக ரூபாய் 12,30,000 வழங்கப்படுகிறது. அவர்களைத் தொடர்ந்து தேசிய உணவு பாதுகாப்பு மற்றும் ஊட்டச்சத்து இயக்கம் சார்பில் சோளம் செயல் விளக்க திடலுக்காக திரு கோவிந்தராஜ் அவர்களுக்கு 6,000 ரூபாயும், தேசிய உணவு பாதுகாப்பு மற்றும் ஊட்டச்சத்து இயக்கம் சார்பாக உளுந்து விதை விநியோகத்திற்காக திருமதி திரு பகவதி அவர்களுக்கு 1000 ரூபாயும், கலைஞரின் ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம் சார்பாக விசை தெளிப்பான் விநியோகம் திரு மதலைமுத்து அவர்களுக்கு ரூபாய் 3000 மதிப்பீட்டிலும், முதல்வரின் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் எனும் திட்டத்தின் கீழ் மாதிரி அங்கக வேளாண்மை திடல் அமைக்க ரூபாய் 10,000 திரு அமர். முதலாவதாக திண்டுக்கல் மாவட்ட வருவாய் அலுவலர் திருமதி ரா. ஜெயபாரதி அவர்கள்.
நீ போறது அங்கே போறியா? உனக்கு Ma'am please, ma'am, sir please, sir. Thank you sir. Sir, sir please sir.
தொடர்ந்து மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் திரு மு. கோட்டைக்குமார் அவர்கள் பாராட்டுச் சான்றிதழை பெறுகிறார். அவரைத் தொடர்ந்து திட்ட இயக்குனர், இணை இயக்குனர் திரு ச. சதீஷ்பாபு அவர்கள் பாராட்டுச் சான்றிதழையும் கேடயத்தையும் பெறுகிறார். அவரைத் தொடர்ந்து கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர் திரு சி. குருமூர்த்தி அவர்கள் பாராட்டுச் சான்றிதழையும் கேடயத்தையும் பெறுகிறார்.
பெரிய பெரிய புள்ளிங்க.
அவரைத் தொடர்ந்து திண்டுக்கல் வேளாண்மை இணை இயக்குனர் திரு ஆ. பாண்டியன் அவர்கள் பாராட்டுச் சான்றிதழையும் கேடயத்தையும் பெறுகிறார். அவரைத் தொடர்ந்து திண்டுக்கல் வருவாய் கோட்டாட்சியர் திரு அவரைத் தொடர்ந்து திண்டுக்கல் செயற்பொறியாளர் திரு சே. சக்திமுருகன் அவர்கள், உதவி இயக்குனர் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை திருமதி ச. நாகேந்திரன் அவர்கள், திண்டுக்கல்.